இன்றைக்கான தலைப்பு வந்து டிஜிட்டல் பாட்டாளிகளும் மார்க்சியம்ன்ற தலைப்பில் இருக்குது. இன்றைக்கி நிறையா பேர் வந்து மின்னணு தளங்களில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் வீட்டிலிருந்தே ஒரு ஊழியராகவும் வேலை பார்க்குறாங்க, ஒரு நிறுவனங்களோட சேர்ந்தும் ஊழியராகவும் வேலை பார்க்குறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வீட்டிலிருந்து வேலை பார்க்கும் ஒர்க் ஃப்ரம் ஊழியர், freelancers and work from home ஊழியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊழியர்களுக்கு உங்கள் மார்க்சியம் எந்த மாதிரி உதவும்?
தொழிலாளர்கள் புது புது வகையாக வருவது என்பது தொழில்நுட்ப வளர்ச்சியில் தவிர்க்க முடியாதது. மார்க்ஸ் காலத்தில் இருந்த தொழில்நுட்பம் இன்றைக்கு இல்லை. ஆனால் என்னன்னா, மார்க்ஸ் காலத்திய தொழில்நுட்பமும் முதலாளித்துவம் இருக்கிற வரைக்கும் சுரண்டலுக்கான ஒரு கருவியாகத்தான் இருந்துச்சு. இன்றைக்கும் அப்படி தான் இருக்கு. ஒரு தொழிலாளர்களை ஒரு கட்டடத்தில் ஒன்று திரட்டி ஒரு பட்டறையில் அவர்களை வேலை செய்ய வைத்து ஒரு கண்காணிப்பாளர் அவர்களை கண்காணிக்கிறார். இந்த கண்காணிப்பு வேலையை எந்திர பொறிகளை கொண்டே செய்வது. நீங்கள் வீட்டிலேருந்து வேலை செஞ்சாலும் நீங்கள் கொஞ்ச நேரம் வேலை செய்யாமல் இருக்க விடாது.
ஆமாம்,
அதை கண்காணிக்கிற வேலையை எது செய்து? அந்த செயலியே செய்து ஆப்பை வச்சே உங்களை கண்காணிக்க முடியும்.
கணினியே செய்யும்.
அப்போ அதனுடைய விளைவு என்ன ஏற்படுதுன்னா, ஒரு நூறு தொழிலாளியை கண்காணிக்க ஒரு கண்காணி வேண்டும் என்றால் இங்கே ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை ஒரே ஒரு ஆப்பை கொண்டு கண்காணித்துக் கொள்ள முடியும். அப்போ இது முதலாளித்துவ சுரண்டலை மேலும் தீவிரமாக்குது, அதுக்கு மேலும் துணை செய்யுது. ஆனால் இது உண்மையில் எதற்கு துணை செய்யணும்னா, மனிதர்கள் தேவையில்லாமல் அலைய வேண்டாம், தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு போய் தான் உழைக்கணும்னு இல்லை என்று மனித வாழ்க்கையை இனிமையாக்குவதற்கு பயன்பட வேண்டிய கருவிகளாக இந்த செயலிகள் இருக்கணும். இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு வழி செயலியை கைவிடுவதல்ல, இந்த செயலி சுரண்டலுக்கு பயன்படுவதை கைவிடுவது தான். இப்போ ஒரு சுரண்டலற்ற சமூகத்தில் ஆட்சி அதிகாரம் முதலாளர்களுக்காக என்று இல்லாமல் எல்லாருக்குமான ஒரு ஆட்சி அதிகாரமாக இருக்கும்போது, தொழிலாளர்களின் அரசு அதிகாரமாக இருக்கும்போது இது அப்படியே தொழிலாளிக்கு பயன்படக்கூடியதாக மாறும். அது சோசியலிசத்தினுடைய தேவையை இது மீண்டும் நமக்கு உணர்த்துதே தவிர தேவையில்லை என்பதை உணர்த்துவதல்ல. ஏன்னா வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்கெல்லாம் நாங்கள் சுரண்டப்படலை, எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, இதான் சுகமாக இருக்குது, கொஞ்ச நேரம் அடுப்பில் சமையல் பண்ணிக்கிறோம், கொஞ்ச நேரம் குழந்தையை கொஞ்சிக்கிறோம், கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்கிறாங்களான்னா இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களால் இதை விட்டு அசையவே முடியாது, அசைஞ்சால் உடனே தெரிஞ்சு. இது ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, இந்த செயலிகளை பயன்படுத்தி தொழிலாளி சுதந்திரமான தொழிலாளி. எந்த அர்த்தத்தில் அவன் சுதந்திரமானவன்? ஒன்று, அவன் தான் விரும்புகிற எந்த முதலாளியை வேணாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.
ஆமாம்,
தன்னிடம் இருக்கக்கூடிய உழைப்பு திறன் என்கிற சரக்கை எந்த முதலாளிகிட்ட வேணாலும் அவன் போய் விற்றுக்கலாம். இது ஒன்று. இரண்டாவது, அவன் வேலையே செய்யாமலும் இருக்கலாம். எப்போ பட்டினி கிடந்து சாவதற்கு க தயாராக இருந்தால் அதுக்கும் போகலாம். அவன் விற்றாகணும், உழைப்பு திறனை விற்றாகணும்னு யாரும் அவனை கட்டாயப்படுத்த முடியாது. அதுலேருந்து ஒரு வாசகம் என்ன வந்துச்சுன்னா, ஒரு அடிமையை நேரடியாக ஒரு சவுக்கால் அடித்து வேலை வாங்குறான். தொழிலாளியை சவுக்கால் அடித்து வேலை வாங்குவதில்லை, அந்த இடத்தை பட்டினி சவுக்கு எடுத்துக்கொள்கிறது. அதனால தான் இது என்னென்ன அழைக்கப்பட்டதுன்னா வேஜ் ஸ்லேவரின்னு அழைக்கப்பட்டது. இது கூலி அடிமை முறை. இது கூலி வேண்டும் என்பதற்காக இவன் அடிமையாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தகவல் தொழில்நுட்ப துறையில் ஒரு தொழிற்சாலையில் ஒருத்தர் உரிமை கேட்கிறாரு, மற்றவனுக்கு பரிந்து பேசுகிறாரு, தன் மீதான சுமை ஏற்றுவதை கண்டிக்கிறாரு என்று சொன்னால் அவர் மீது ஒரு கரும்புள்ளி குத்தி இவர் மோசமானவர் என்று குத்துனா, இந்த முதலாளி அப்படி சொல்லிட்டாருப்பா, நான் இன்னொரு முதலாளிகிட்ட போகிறேன், இந்த தொழிற்சி இந்த நிறுவனத்தை விட்டு இன்னொரு அப்படின்னு போக முடியல. ஏன்னா இந்த நவீன தகவல் தொடர்பு இணைய தொடர்பை வைத்து கொண்டு அவங்க எல்லா நிறுவனங்களுக்கும் இவர் பேரை பேரை தட்டினோடனே என்ன வந்துடுது, இவர் இப்படிப்பட்ட ஆளுன்னு வருது. ஒரு இடத்துல இருந்து நீக்கப்பட்டு தான் உங்கள்கிட்ட வர்றாரு என்பதை அது உடனே சொல்லிடுது. இதுவும் தொழிலாளிக்கு பாதகமாக போயிடுது. அவருடைய கூட்டு பேர வலிமைக்கும் சங்கம் சேரும் சொந்தம். இப்போ நீங்கள் என்ன கண்கூட பார்க்குறீங்க, எந்த நிறுவனத்தில் சங்கம் அமைத்தாலும் இந்த தகவல் தொழில்நுட்ப தொழிற்சாலைகளில் அமைக்க முடியாத அளவுக்கு ஒரு தடையாக இருக்கு. அதையும் மீறி போராடிட்டு இருக்காங்க, அது வேறு செய்தி. ஆனால் இப்போ தடையாக இருக்கு. அப்போ இதை மாற்றுவதற்கான வழி என்பது இந்த எல்லா தொழிலாளியும் சேர்ந்து, நீ என்ன கருவி நீ வச்சிருக்கிறியோ அந்த கருவி நாங்கள் வச்சிருக்கோம். நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம், இந்த முதலாளிகிட்ட போனால் மோசமாக நடத்துகிறான்னா அந்த முதலாளியை நம்ம எல்லாரும் புறக்கணிச்சிருவோம், எல்லா தொழிலாளியும் சேர்ந்து புறக்கணிக்கும். இதை முறியடிப்பதற்கு தொழிலாளர்களின் ஒற்றுமையும் அமைப்பாக திரளுவதும் தான் வழியே தவிர போராடாமல் இருப்பது அல்ல.
புரியுது ஐயா. இப்போ வழி நடத்தணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வேலை. அதற்கான கொள்கைகள், வழிநடத்தும் கோட்பாடு, நெறிமுறைகள் இதெல்லாமே ஒரு விழிப்புணர்வு அளவில் மக்களுக்கு கொண்டு சேரணும். அது சேரும்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.